Hello everyone, welcome back to Rusithu Magizhvom. இன்னைக்கு யூஎஸோட இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸோட vlog தான் வந்து பார்க்க போறீங்க. Part one of the vlog. ரெண்டு நாள் வந்து நாங்கள் வந்து செலிப்ரேஷன்ஸ் வந்து அட்டன் பண்ணியிருந்தோம். ஜூலை தேர்ட் வந்து ஒரு ஈவெண்ட்டும், ஜூலை ஃபோர்த் வந்து இங்கே லோக்கலில் நடந்த ஒரு ஈவெண்ட்டும் வந்து அட்டன் பண்ணியிருந்தோம். அந்த vlog தான் இங்கே பார்க்க போறீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை தேர்ட் ஈவினிங் வந்து நடந்த ஈவெண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இது வந்து ஜான்ஸ் கிரீக்ல இருக்கிற நியூ டவுன் பார்க் அப்படின்ற இடத்துல வந்து நடந்த ஈவெண்ட்டு. அந்த நியூ டவுன் பார்க் பக்கத்துல வந்து ஒரு சர்ச் இருக்கும். ஆம், அந்த பார்க்லேயே கூட வந்து பார்க்கிங் இருக்கும். பட் நாங்கள் வந்து யூஸ்வலாக அந்த பார்க்கிங் வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் ஆகிடும். அதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப சீக்கிரமே அந்த ஈவெண்ட்டுக்கு வந்து போகணும். இது ஆல்மோஸ்ட் ஈவினிங் வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டி லேருந்து ஈவெண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே தான் போனோம். Because நாங்கள் ஃபுட்டு வந்து வீட்லேருந்தே பேக் பண்ணி எடுத்துகிட்டு போய் அங்கே சாப்பிட்டுக்கலாம், அங்கே எதுவும் எதுவும் வாங்க வேண்டாம் அப்படிங்கிற இதுக்கு போயிட்டோம். நீங்கள் வாங்குறதுனா கூட அங்கே வாங்கலாம். என்னென்னலாம் ஃபுட் ட்ரக்ஸ் இருக்குது, என்ன ஆப்ஷன்ஸ் இருக்குங்கிறதையுமே நான் அந்த வீடியோவில் கவர் பண்ணுறேன், நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சர்ச்சில் வந்து நாங்கள் ரெகுலராக வந்து பார்க் பண்ணுவோம். ஸோ இந்த இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸில் யூஸ்வலாக பார்த்தீங்கன்னா ப்ளூ, ஒயிட் அண்ட் ரெட் அவங்க ஃப்ளாகோட கலர்ஸ் தான் வந்து நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. எங்கே எந்த கடைக்கு போனாலுமே இந்த மாதிரி கப் கேக்ஸாக இருக்கட்டும், டெசர்ட்டாக இருக்கட்டும், எல்லாத்துலையும் இந்த கலர்ஸ் வச்சு தான் பண்ணியிருப்பாங்க. இது லாஸ்ட் இயர் வந்து நான் பப்ளிக்ஸ்க்கு எதிர்ச்சியாக போகும்போது எடுத்த வீடியோ. கப் கேக்ஸ் எல்லாம் இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ அவங்க வீட்டிலலாம் பார்ட்டி ஏதாவது வச்சா கூட இந்த மாதிரி வந்து இந்த கலர்டு கப் கேக்ஸ் தான் எடுத்துகிட்டு போவாங்க. ட்ரெஸ்ஸஸும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி யூஎஸ் ஃப்ளாக் போட்டு அந்த மாதிரிலாம் வச்சுட்டு எல்லா இடத்துலையும் யூஎஸ் ஃப்ளாக்லாம் மா மாட்டி அந்த மாதிரி தான் வந்து அவங்க இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி வந்து ஒரு ஃபுல் ஃபேமிலி எவ்வளோ அங்கே அந்த பார்க்கில் போய் உட்காந்து ஒரு த்ரீ ஹவர்ஸ் உட்காந்து நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு எல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க பாருங்க. சேர்லேருந்து பிளாங்கெட்லேருந்து நீட்டாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. எடுத்துட்டு போயிட்டு அங்கே வந்து அங்கே இருக்கிற சாக்கர் ஃபீல்டும், அது வந்து ஒரு பெரிய பார்க். அந்த பார்க்கில் நீங்கள் எந்த ஏரியாவில் உட்காந்தாலுமே உங்களுக்கு வந்து அங்கே ஃபயர் ஒர்க்ஸ் வந்து நல்லா கிடைக்கும். அங்கே வந்து யூஸ்வலாக வந்து இந்த ஃபயர் ஒர்க்ஸ் ஆகிற ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இதுலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அங்கே வந்து ஃபுட் ட்ரக்ஸ் இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து ப்ளஸ் ஸ்டால்ஸ் எல்லாம் இருக்கும். அப்புறம் வந்து இந்த பீர், ஒயின் அதெல்லாம் குடிக்கிறதுக்கு வந்து அதுக்கு தனியாக ஸ்டால்ஸ் இருக்கும். நீங்கள் வந்து அதெல்லாமும் வாங்கி நல்லா குடிச்சிட்டு ஜாலியாக ஃபுல்லாக அவங்க வந்து என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்காக தான் வருவாங்க. நாங்கள் யூஸ்வலாக வந்து எங்களுக்கு இது ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பார்க்கறதுக்கு இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரி இண்டிபெண்டன்ஸ் டே செலிப்ரேஷன்ஸ்க்கு எப்போவுமே வருவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த பார்க்குக்கு வந்துட்டோம். இது வந்து சாக்கர் ஃபீல்டு. யூஸ்வலாக இந்த சாக்கர் ஃபீல்டில் வந்து தான் உட்காந்துட்டு பிளாங்கெட் போட்டு கீழே உட்காந்து தான் ஃபயர் ஒர்க்ஸ் நாங்கள் யூஸ்வலாக பார்ப்போம். ஏன்னா இது இங்கேருந்து வெளியில போகிறது ஈஸி அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த சாக்கர் ஃபீல்டோட பேக் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக அந்த மாதிரி வந்து ஃபுட் ட்ரக்ஸ் தான் வச்சுருப்பாங்க. ஃபுட் ட்ரக்ஸில் வந்து பாருங்க நீங்களே, நிறைய பர்கர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் ஐஸ்கிரீம்ஸ், டோனட்ஸ், அப்புறம் கார்னிவல் ஃபுட்டுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதாவது இந்த ஊரில் இருக்கிற ஃபேரில் வந்து கிடைக்கக்கூடிய ஃப்ரைடு ஓரியோஸ், அப்புறம் ஃபனல் கேக்கு, அந்த மாதிரி வந்து நிறைய ஃபுட் ட்ரக்ஸ் இருக்கும். ஸோ டோனட்ஸ் நிறைய இடத்துல வந்து விற்பாங்க. ஆம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மெக்சிகன் ஃபுட்டு, சைனீஸ், ஜாப்பனீஸ் இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருந்தது. இத்தாலியன் ஐஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனித்தனியாக ஷாப்ஸ் இருக்கும். யூஸ்வலாக இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோனா ஐஸ் வந்துட்டு இருக்கும். கோனா ஐஸ் அப்படிங்கிறது வந்து நம்ம ஊரில் இருக்கிற அந்த ஐஸ் கோலா அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த ஐஸ் கோலால வந்து ஆ, நல்ல variety of sugar syrup various ஃப்ளேவர்ஸில் இருக்கும். அதை போட்டு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். பட் இந்த ஈவெண்ட்ல வந்து இந்த பர்டிகுலர் இந்த ஈவெண்ட்ல வந்து கோனா ஐஸ் இல்லை. நாங்கள் வந்து அந்த ஃபுட் ட்ரக்ஸ் வழியாக வந்து நடந்து அப்படி ஜஸ்ட் சும்மா வீடியோ எடுக்கலாம், கவர் பண்ணலாம், அந்த வைப்ல நடக்கிறதே வந்து ஒரு தனி இதுவாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி போகலான்னு சொல்லிட்டு தான் போக ஆரம்பிச்சோம். பட் அங்கங்கேயும் அப்படி ஒரு கூட்டம் ஃபுல்லாக அவ்வளோ அந்த கூட்டத்துக்கு நடுவில் நேவிகேட் பண்ணி போக முடியல அப்படிங்கிறதுனால ஃபுட் ட்ரக்கோட பேக் சைடு, அதாவது அந்த சாக்கர் ஃபீல்டுக்கும் ஃபுட் ட்ரக்கும் நடுவில் இருக்கிற இடம் வழியாக நடந்து போயிட்டு இருக்கோம். ஸோ இங்கே பாருங்க, ஃபேர் ஆன் வீல்ஸ்னு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபுட் ட்ரக்கு. இதுல வந்து நிறைய funnel cake, fries, corn dogs, lemonade, அதாவது ஃபேர்ல வந்து நீங்க ஒரு ஃபன் அண்ட் ஃபேர்ல போய் சாப்பிட்ற இந்த ஊர்ல என்னென்னலாம் சாப்பிடுவீங்களோ அதெல்லாம் வந்து அந்த இடத்துல வந்து கிடைக்கும். ஸோ இந்த சாக்கர் ஃபீல்டில் வந்து பார்த்தீங்கன்னா பசங்க எல்லாருமே இது பண்ணிட்டு இருந்தாங்க, விளையாடிட்டு இருந்தாங்க. ப்ளஸ் அங்கே நிறைய பவுன்ஸ் ஹவுசஸும் பசங்களுக்கு வந்து செட் பண்ணியிருக்காங்க. நான் அந்த சைடு போகும்போது உங்களுக்கு அதையுமே காட்டுறேன். ஆஹ் மக்கள் எல்லாமே வந்து கரெக்டாக வந்து ஒரு லொக்கேஷன் வந்து கரெக்டாக இது பண்ணி அங்கே வந்து குட்டியாக ஒரு டென்ட் மாதிரி வச்சு ஆம், அங்க வந்து எல்லாமே சேர்ஸ்லாம் போட்டு உட்காந்துருப்பாங்க. அடுத்து வந்து இந்த ஃபுட் ட்ரக்ஸ்ல பாத்தீங்கன்னா bento box food, bento bus அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருந்தது. அதாவது இந்த டிவைடட் பாக்ஸஸ் இருக்கும் இல்லைங்களா, அது மாதிரி வச்சு அ, அதுல வந்து ஜாப்பனீஸ் பென்டோன்றது வந்து உங்களுக்கு ஜாப்பனீஸ் இதுதானே. ஸோ ஜாப்பனீஸ் ஃபுட் வந்து அங்க வந்து வச்சிருந்தாங்க. நான் அந்த சைடு எல்லாமுமே நிறைய ஃபுட் ட்ரக் வந்து இருந்ததுங்க. பட் எங்களால ரொம்ப அதான் சொ- அந்த கூட்டத்துக்கு நடுவுல என்னால வந்து போக முடியல. ஸோ அதனால நான் பேக் சைடு வழியாவே வந்து வர ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் வந்து சிம்பிளி டன் டோனட்ஸ் அப்படின்னு சொல்லி இந்த இதுக்கு வந்து ஆ, ரொம்ப நல்லா இருந்துச்சா, நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க இந்த டோனட்ஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்க வந்து அன்னைக்கு காஸ்கோக்கு போயிட்டு ஆ, அப்பதான் ஐஸ்கிரீம் வந்து வாங்கி சாப்பிடலாம். செம்ம சூடுங்க, ஹீட் வேவ் பயங்கரமா ஓடிட்டு இருந்தது. எப்பவும் வந்து ஹீ ஹாட்டா தான் இருக்கும், ஹாட் அண்ட் ஹியூமிடா தான் இருக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே சேர. பட் இந்த வாட்டி அம், ஆனா என்னன்னா மழை வந்துரும். லாஸ்ட் டைம்லாம் பாத்தீங்கன்னா நாங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வந்துட்டு அப்படி ஒரு மழை, ஈவெண்ட்டே கேன்சல் ஆயிடும்னு நினைச்சு உள்ளுக்குள்ளேயே நாங்க வரல. நாங்க பாட்டுன்னு கிளம்பி அ, வெளியில வந்து இது பண்ணிட்டு இருந்தோம். பக்கத்துல இருக்கிற ஒரு பப்ளிக்ஸ்க்கு போயிட்டு அங்க இருக்கும்போது சடனா வந்து ஃபயர் ஒர்க்ஸோட சவுண்டு கேட்டு அப்ப மழை நின்றுதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லேட்டா ஃபயர் ஒர்க் ஷோ இருந்தது. ஸோ நாங்க வந்து அதை வந்து பா பார்த்துட்டு போனோம். பட் இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா அந்த மழை அப்படிங்கிற இதுவே இல்லைங்க, எங்கேயுமே இல்லை. செம்ம வெயில், ஆஹ் அப்படியே கொளுத்தி கொளுத்திட்டு இருந்தது. அதனால பாத்தீங்கன்னா இந்த ஐஸ்கிரீம்ஸ், அதுக்கப்புறம் வந்து ஜூஸ், இத்தாலியன் ஐஸ் அந்த மாதிரி ஷாப்ஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு கூட்டம். இங்க வந்து பாத்தீங்கன்னா ஜான்ஸ் கிரீக் போலீஸ் வந்து சேஃப்டிக்காகவும் நின்றுருந்தாங்க. At the same time they also had a lot of இந்த மாதிரி போலீஸ் வெஹிக்கிள்ஸுமே வந்து நிறைய டிஸ்பிளேல இருந்தது. அவங்க தனியா வந்து ஒரு ஸ்டால் மாதிரி கூட போட்டிருந்தாங்க. ஆப்போசிட்லயே வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜான்ஸ் கிரீக் எந்த ஏரியால நடக்குதோ அந்த ஜான்ஸ் கிரீக் டிபார்ட்மெண்ட்டோட ஃபயர் ட்ரக் ஒன்று வந்து நின்றுட்டு இருந்தது. அதுல வந்து அங் அவங்களுமே ஒரு சின்ன ஸ்டால் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இதோட ச- இதுக்கு பேக் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஒரு ஆம், இந்த ஏரியா மாதிரி இருக்கும். பர்ஃபார்மன்ஸ் பண்றதுக்கு வந்து நல்ல மியூசிக்கல் பர்ஃபார்மன்ஸ்லாம் நடக்கிற மாதிரி வந்து ஏரியா இருக்கும். அதுக்கு அழகா வந்து அந்த இடத்துல அ, ஒரு பேண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, அது வந்து போய் கொஞ்ச நேரம் என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். ஸோ இந்த பேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ள போகும்போது தான் அவங்க வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் லாஸ்ட் இயர் வந்து நாங்கள் யூஸ்வலாக வந்து பார்த்தீங்கன்னா வருஷா வருஷம் ஒரு ஒரு டிஃப்ரெண்ட் பேண்ட்ஸ்க்கு வந்து அவங்க ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு இருப்பாங்க. ஒரு ஒரு வருஷம் ஒரு ஒரு பேண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ணும். ஆம், அவங்களோட அந்த ரொம்ப ஃபேமஸான சாங்ஸ், பேட்ரியாட்டிக் சாங்ஸ் இருக்கும், அண்ட் இல்லை மூவி சாங்ஸ் இருக்கும், இல்லை ஏதாவது ஆல்பம் சாங்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எல்லாமே அவங்க வந்து அங்கே வந்து பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த பேண்டோட பர்சனல் சாங்ஸ் இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரியுமே அவங்க வந்து நிறைய பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க. ஸோ அவங்க உள்ள போகும்போது இந்த பர்டிகுலர் பேண்ட் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, லாஸ்ட் இயருமே நாங்க தான் வந்து இங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம். இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்ததே கிடையாது. லாஸ்ட் இயர் வந்து மழைனால வந்து இந்த ஈவெண்ட் வந்து எங்களால வந்து அந்த வாட்டி பேண்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியல. ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப ஆ, கஷ்டமா இருந்தது, பர்ஃபார்ம் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அவ்வளவுதான், நம்மளால இங்க பர்ஃபார்மே பண்ண முடியாதுன்னு நாங்க நினைச்சிட்டு இருந்தோம். அண்ட் இந்த வருஷம் எங்களை வந்து கூப்பிடுவாங்கன்னு நாங்க எதிர்பார்க்கல. ஆம், ஏன்னா யூஸ்வலா ஒரு வருஷம் பண்ண பேண்ட் வந்து இன்னொரு வருஷம் பண்ண மாட்டாங்கன்றதை தான் நாங்க கேள்விப்பட்டிருந்தோம். ஸோ அதுல வந்து எங்களுக்கு இந்த வாட்டி எங்களுக்கே ரொம்ப ஷாக்கு. ஜான்ஸ் கிரிக்கோட இதுலயுமே வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணி நீங்க இந்த வாட்டி வந்து பர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அஹ் சொன்ன உடனேயும் நாங்க ரொம்ப ஹாப்பி ஆயிட்டோம். அப்பா லாஸ்ட் டைம் விட்டதை இந்த வாட்டி அட்லீஸ்ட் வந்து ப- மக்களை என்டர்டெயின் பண்ணலாம், பெர்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பியா வந்து நாங்க பெர்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கேட்கறதுக்கே வந்து ரொம்ப இதுவா இருந்தது. So they were very happy. And பேண்டோட பெர்ஃபார்மன்ஸுமே அட்டகாசமா இருந்தது. நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இருந்துமே நீங்க பாத்தீங்கன்னா ஃபயர் ஒர்க்ஸ் வந்து பார்க்கலாம். ஸோ அங்க வந்து அழகா எல்லாரும் வந்து சேர் போட்டு வந்து உட்காந்துட்டு இங்க ஃப்ரண்ட்ல வந்து டான்ஸ் ஆடுறதுக்கும் நிறைய வந்து இடம் கொடுத்துருந்தாங்க. ஸோ அந்த ஈவெண்ட் தான் இப்ப பாக்குறீங்க.
Ooh, ooh, yeah. Give me one reason to stay here.
So இங்க வந்து இந்த பர்ஃபார்மன்ஸ் பார்க்கறதுக்கு எவ்வளவு கூட்டம் இங்க உட்காந்துருக்கு பாருங்க. சுத்தி வந்து அப்படியே யூஎஸ் ஃபிளாக் வந்து அவங்க வந்து அந்த இதுலலாம் வந்து ஃபென்ஸ் ஃபுல்லா வந்து போட்டு வச்சிருந்தாங்க. ஆம், அவ்வளோ ஒரு சூப்பர் அட்மாஸ்பியரா இருக்குங்க. பயங்கர லைவ்லியா இருக்கும். ஆஹ் இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஆம், ஆம், அ, அதாவது வந்து அவ்வளோ நல்லா அழகா செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்க ஊரோட இண்டிபெண்டன்ஸ் டேவை. ஒரு ஒரு அஹ், இடத்துலயுமே இந்த மாதிரி ஃபயர் ஒர்க் ஷோ வந்து நடந்துட்டே தான் இருக்கும். அதாவது ஒரு ஒரு சின்ன சின்ன சிட்டி, ஒரு ஒரு சின்ன சின்ன கவுண்டில வந்து உங்களுக்கு வந்து ஃபயர் ஒர்க் ஷோ நடக்கும். இந்த ஜான்ஸ் கிரீக்குங்கிறது எங்க வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு இடம். ஸோ இது வந்து நாங்க கோவிட் சமயத்துல வந்து இந்த இடத்துக்கு வந்து ஆம், ஆம், கோவிட் ஃபர்ஸ்ட் இயர் நாங்க இந்த ஊருக்கு வந்த ஃபர்ஸ்ட் இயர் வந்து வந்து பாத்தீங்கன்னா எங்க ஃப்ரெண்டு வந்து ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போனாங்க ஆல்ஃபரட்டால. ஸோ அங்க போய் அட்டன் பண்ணோம். பட் அதுக்கு அடுத்த வருஷம் கோவிட் வந்ததுனால அது இது எதுவும் நடக்காது அப்படின்னு நினைச்சோம். பட் சடனாக தான் நாங்கள் வந்து ஆன்லைன்ல ஏதோ ப்ரௌஸ் பண்ணிட்டு இருந்தபோது இந்த பர்டிகுலர் நியூட்டன் ப-, நியூடவுன் பார்க்ல வந்து ஃபயர் ஒர்க்ஸ் வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ அதனால நாங்க ரொம்ப லேட்டா ஒரு எயிட் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த ரேஞ்சில் தான் நாங்கள் கிளம்பி வரவே வந்தோம். ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆம், கார்லேருந்தே, அதாவது நாங்கள் கரெக்டாக வந்தோம். எங்களுக்கு பக்கத்தில் நாங்கள் வந்து கார் வந்து பார்க் பண்ணுறதுக்கு பார்க்குக்குள்ளே நுழைஞ்சிட்டோம். அப்போ இந்த சர்ச்லாம் இருக்குங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஸோ பார்க்குக்குள்ளே நுழைஞ்சிட்டு அப்படியே வந்து கார்லேருந்தே வந்து ஃபயர் ஒர்க் ஷோ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. டக்குன்னு வந்து பார்த்துட்டு போனோம். அதுலேருந்தே வருஷா வருஷம் வந்து இங்கே ஜூலை தேர்டு கண்டிப்பாக இந்த ஈவெண்ட் நடக்கும் அப்படிங்கிறதுனால நாங்கள் வருவோம். இந்த இடத்துக்கு ஏன் ப்ரிஃபர் பண்ணி வரோம்னா எங்கே பார்க் பண்ணோம் என்ன பண்ணோம் எல்லாமே தெரியும். இந்த வருஷம் நிறைய இடத்துல எங்கள் வீட்டு பக்கத்துலேயே நிறைய இடத்துல ஜூலை தேர்ட் நடந்திருந்தது. பட் இங்கே எங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துக்கே போயிடலாம், நம்ம தெரிஞ்ச இடத்துக்கே போயிடுவோம், அதுவே ஜாலியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கிங்லாம் எங்கே போடுறது, யூஸ்வலாக இந்த ஈவெண்ட்ஸ்லலாம் பார்க்கிங் கிடைக்கிறது தாங்க ரொம்ப கஷ்டம். நம்ம போயிடுவோம், ஆனால் பார்க் வந்து எங்கே பண்ணுறதுன்றது தெரியாது. பார்க் பண்ணாலுமே திரும்பி அங்கேருந்து கிளம்பி வரும்போது உங்களுக்கு வந்து அந்த பார்க்கிங் எடுத்துட்டு எவ்வளோ நாழி ஆகும் தெரியாது, ரொம்ப லேட் கூட ஆகும். அதனால வந்து இந்த இடத்த ப்ரிஃபர் பண்ணி போவோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோட அந்த ஒரு இது மாதிரி டென்ட் மாதிரி போட்டிருந்தாங்கல்ல, அங்கே நிறைய கேண்டீஸ் வச்சிருந்தாங்க. ஸோ பசங்க எல்லாரும் அங்கே வந்து கேண்டீஸ் வந்து எடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ என் பையனுமே வந்து வா நான் போய் ஒரு கேண்டி போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு அடுத்து இப்போ வந்து நாங்கள் அந்த சாக்கர் ஃபீல்டு போயிடலாம், சுற்றி அந்த ஈவெண்ட்ஸில் அங்கே போய் அங்கே என்னென்னலாம் இருக்குது ஃபுட் ட்ரக்ஸ்லாம் பார்த்துட்டோம். சாக்கர் ஃபீல்டில் போயிட்டு ஒரு மாதிரி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து எயிட் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி ஆயிடுச்சு. பாருங்க, இன்னுமே நல்ல வெளிச்சம் இருக்கு. நைன் ஃபிஃப்டீன் அந்த மாதிரி தான் ஃபயர் ஒர்க் ஷோ. நாங்கள் வந்து டின்னர் வந்து பேக் பண்ணி கொண்டு வந்துட்டோம். ஸோ போய் சாக்கர் ஃபீல்டில் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து மேட் போட்டு கீழே உட்காந்து ஜாலியாக வந்து சாப்பிட்டு கீப்பிட்டு முடிச்சுட்டு எல்லாம் ரெடியாக இருந்தோம் அப்படின்னா ஃபயர் ஒர்க் ஷோ பார்த்துட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். அண்ட் சாப்பிட்றதுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டுறதுக்குள்ள ஸ்லைட்டா ஒரு மாதிரி நல்ல வெளிச்சமா இருக்கும் போதே சாப்பிட்டுட்டா பெட்டர். அப்படி இல்லைன்னா நிறைய மஸ்கிட்டோஸ்லாம் வர ஆரம்பிச்சிரும். ஸோ அதுக்காக வந்து தான் நாங்கள் வந்து போயிட்டு இருந்தோம். எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க, ஃபுல்லாக தலை தான் தெரியும். அவ்வளோ மக்கள் எல்லாம் வந்து அவ்வளோ ஜாலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. பசங்கெல்லாம் வந்து சாக்கர் பால் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து ஒரு சைடில் விளையாடிட்டு இருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேரிகேச்சர் நிறைய வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ட் ஃபேஸ் பெயிண்டிங் அது வேணும்னாலும் நீங்க வந்து போய் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டால் இருந்தது. ப்ளஸ் ஐஸ்கிரீம்ஸ் நிறைய வந்து செல் பண்ணிட்டு இருந்தாங்க. இங்கேயுமே அவங்க வந்து இந்த பல்கான பேக் எடுத்துட்டு வந்து சிங்கிள் சிங்கிள் பீஸாக உங்களுக்கு வந்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாமும் எல்லாரும் வந்து நின்றுட்டு உட்காந்து பண்ணிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணாங்க இல்லை நீ என்ன அப்படின்றதெல்லாம் தெரியாது. நாங்கள் கூட்டம் நிறைய இருந்ததுனால அந்த சைட் போவே இல்லை. பட் பசங்களாம் they were having a lot of fun. வந்து இங்கேயும் முடிச்சுட்டு பக்கத்துல வந்து அந்த பவுன்ஸ் ஹவுஸ் வந்து ஃப்ரீயா தான் இருந்தது. அது நீங்க யார் வேணாலும் போய் என்ஜாய் பண்ணலாம். ஸோ குட்டி குட்டி பசங்களா இருந்தது அப்படின்னா அங்கே பவுன்ஸ் ஹவுசஸ் எல்லாத்தையுமே பவுன்ஸ் நல்லா ஃபுல்லா என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் பசங்க எல்லாமே இந்த இடம் தான் பயங்கர ஹாப்ப குட்டி பசங்களுக்குன்னு பாத்தீங்கன்னா இது ரொம்ப ஹாப்பனிங் பிளேஸா இருந்தது. அங்க எங்க மியூசிக்கல் பெர்ஃபார்மன்ஸ் நடந்துட்டு இருந்ததோ அங்க நிறைய இந்த பெரிய பசங்க இருப்பாங்க இல்லைங்களா, பெரிய பசங்கன்றதோட அடல்ட்ஸ் வந்து அங்க நிறைய என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க மியூசிக்கை. ஸோ பசங்க எல்லாரும் இங்க இது பண்ணிட்டு இருந்தோடனே நாங்க வந்து ஒரு இடத்துல போய் உட்காந்து செட்டில் ஆயிடலாம், ஆம், சாப்பிட்டு முடிச்சுட்டு ரெடியா இருந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபயர் ஒர்க் ஷோ வந்து ஸ்டார்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து போயிட்டு இருந்தோம். எங்களுக்கு என்னன்னா யூஸ்வலா வந்து இந்த மாதிரி இடத்துல பிளாங்கெட்ஸ்லாம் எடுத்துட்டு போயிட்டு போட்டுட்டு உட்காந்துட்டு ஆல்மோஸ்ட் கொஞ்சம் க்ளோசர் டு the exit தாங்க உட்காந்துருப்போம். ஏன்னா வந்து ஒன்ஸ் ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் கிளம்பி போகும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்களேன், கும் இருட்டா இருக்கும். அந்த இருட்டுல போகும்போது என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு அஹ், விஷயமும் உங்களுக்கு தெரியும். அந்த நம்ம கிரிட்டர்ஸ்லாம் வந்து பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்கோம். அதெல்லாம் இப்ப சிட்டிக்குள்ள வந்து நம்மளால நிறைய கேட்க முடியாது. ஆனா இங்க வந்து இந்த சம்மர் சமயத்துல எஸ்பெஷலி இங்க இருந்து வெளியில போகும்போது அது ஒரு யூனிக் எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ ஏற்கனவே கொஞ்சம் டார்க் ஆக ஆரம்பிச்சிருச்சு. சாப்பிட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் நாங்க. ஸோ இமீடியட்டா ஃபயர் ஒர்க் ஷோவுமே ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஃபயர் ஒர்க் ஷோ பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி தேர்ட்டி மினிட்ஸ் போல போச்சுங்க. Or twenty five to thirty minutes போல போச்சு. ஆல்மோஸ்ட் கடைசி பார்ட்ல இருக்கும். ஸோ முடிஞ்சிருச்சு. கடைசியில வந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி வந்து ஃபுல்லா பிளாஸ்ட் பண்ணி இது பண்ணுவாங்க. அந்த கடைசியில இருக்கிறது தான் வந்து பயங்கர ஹைலைட்டே. ஸோ முடிச்சுட்டு கிளம்பி போயிட்டு இருக்கோம். இப்போ நல்லா பாருங்களேன், நான் சைலண்டா இருக்கேன், அந்த சவுண்ட் வந்து எப்படி கேக்குதுன்னு பாருங்க. ஸோ உங்களுக்கு சவுண்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து அஹ், இந்த ஊர்ல வந்து நாங்க ரொம்ப என்ஜாய் பண்ற ஒரு விஷயம். ஆஃப் லேட் வந்து நல்ல சிட்டியில இருக்கும் போதெல்லாம் நமக்கு இந்த அளவுக்கு சவுண்டெல்லாம் வந்து கேட்காது, கேட்கும். அண்ட் இது வந்து சம்மருக்கே அந்த அளவுக்கு வந்து கேட்காது. இது வந்து சம்மருக்குள்ள தான் வந்து இந்த கிரிட்டர்ஸோட சவுண்டெல்லாம் இந்த மாதிரி அஹ், பயங்கரமா கேட்கும். கம்ப்ளீட்டா டார்க்கா இருக்கும். நாங்க நடந்து போற ரோடு அந்த பார்க்கோட பேக் சைட்ல இருந்து இந்த பார்க்கிங் லாட்டுக்கு நடந்து போறது. பார்க்கிங்குமே பாத்தீங்கன்னா நாங்க வரும்போது யாருமே இல்ல. இப்ப பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா பார்க்கிங் ஸ்பேசஸுமே வந்து ஃபுல்லா தான் இருந்தது. ஸோ ஒரு டா கூட வந்து ஒரு ஃப்ளாஷ் லைட் மட்டும் கையில வச்சுக்கிட்டோம். ஏன்னா வந்துட்டு நான் திரும்பி போகும்போது கஷ்டப்படக்கூடாதுன்னு.
ஸோ அதனால வந்துட்டு ஃப்ளாஷ் லைட் ஒன்னே ஒன்று என் ஹஸ்பண்ட் வந்து பிடிச்சிட்டு போயிட்டே இருந்தாரு. அதை இது பண்ணிட்டு கிளம்பிட்டோம். பாருங்க என்ன கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சர்ச்சோட எக்ஸிட் கிட்ட கொண்டு போய் வண்டியை நாங்கள் நிறுத்திட்டோம். ஸோ டப்புன்னு வன் வண்டி எடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு. ஸோ ஆல்மோஸ்ட் வீட்டுக்கு வரத்துக்கு வந்து ஒரு மாதிரி ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இது வந்து ஒரு fort thirty minutes from my house அந்த மாதிரி இருந்ததுனால எங்களுக்குமே கரெக்டாக இருந்தது. இந்த வாட்டி ரொம்ப சீக்கிரம் வந்துட்டோம்னு சொல்லணும். Because பார்க்கிங்லாம் வந்து நாங்கள் சொல்கிற மாதிரி கொஞ்சம் சீக்கிரம் வந்து சர்ச்சோட எக்ஸிட் கிட்ட பார்க்கிங் போட்டதுனால, இல்லைன்னா இந்த ஏரியாலேருந்து வண்டி எடுத்துட்டு வெளில போகிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கூட்டம் வர ஆரம்பிச்சிரும்.
நம்ம வரும்போது நிறைய எம்டியா இருந்தது.
அண்ட் அந்த ரோட்லேருந்து ரோடுமே வந்து பயங்கர ஃபுல் டிராஃபிக்ல இருக்கும். ஸோ இப்படிதான் எங்களோட ஃபர்ஸ்ட்டு செலிப்ரேஷன் வந்து போச்சு. அடுத்த செலிப்ரேஷன் எப்படி போச்சு அப்படிங்கிறத வந்து நான் வந்து அடுத்த vlogல வந்து கண் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கவர் பண்ணுறேன். ஸோ இந்த சேனலுக்கு மறக்காம நீங்கள் வந்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. Thank you so much for வாட்சிங். பாய்.